சரவண பொய்கையில் பல வீரர் இல்லையும் சரச உல்லாசகுமரா தாமரை சரவணனை கொண்ட ஜெகநாதனே பிரகாஷனே வந்துடும்

அடைக்கலம் ஆண்டரும் செய்யே அழகான அமலும் ஒரு குழு வெற்ற அன்னையாம் வேளாவா கந்தாவா குமராவாவா விஞ்ஞான பொருளே வாமிவா எனது கலி துன்பம் தீரா பன்னிரண்டு கண்ணரனா பங்காவாவாடும் நயனவள்ளி பங்காவா திருமாதன் மருகாவா சிவலாய் வாவா ஆலால முண்டகண்டன் புதழ்வாவா அரகராத்தின் பரவுன்ற யா போற்றி அலங்காரம் செய்தட்ட மகில அலங்காரம் செய்தட்ட மகிழ முருகனின் கையிலே பூசை வேலக்கை பூசை மீதில் வந்துடும் பக்தி எனும் ஆசை மணி யோசைகேட் போமை மலையில் மணி யோசைகேட் போமை மலையில் நிர்பாணி அலங்கார நிலையில் வேல்வழிய பால்வழியும் காட்சி வேல்வழிய பால் காட்சி நம்ம முருகன் அவன் வினை தீர்க்க ஓடி வரும் ஆட்சி சரவணனினாறு முகத்தோற்றம் சரவணனினாறு முகத்தோற்றம் நல்ல சங்கார செய்தோனின் புனிதத்தின் மாற்றம் தந்தைக்கு வேதத்தை சொன்னார் தந்தைக்கு வேதத்தை சொன்னான் பள்ளி தனக்காக மரமாகி சோலை நின்றார் நின்றான் ஒரு முகத்தை பழனி இழை பார்ப்பார் ஒரு முகத்தை பழனியிலே பார்ப்பார் திருமுகத்தின் பூமலன் இணையூட்டி வசி தீர்த்தி இணையூட்டி வசி தீர்த்தி கண்டந்தோறும் பசி தீர்த்த வருவாணி அடிவாளை கன்றாகி வாழ்வோய் அடிவாளை கன்றாகி வாழ்வோய் நம்ம குடிவாள குமரனின் பாலத்தை சேர்வோம் வேலைக்கையிட ஓமை பூசை வேலைக்கையிட ஓமை பூசை சொல்ல <laughs>